இன்றைய தத்துவம்: முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை என்றும் வெல்லாது. குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் பூரட்டாதி.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் புதன்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, இதுவரை கண்டும் காணாமல் சென்று கொண்டிருந்த உங்கள் உறவுகள் உங்களிடம் வலிய வந்து பேசுவார்கள். வியாபாரிகள் உங்கள் கடையை மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள இடத்திற்கு மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுகள் கிடைக்கும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, தொழிலில் அதிக பணத்தை முதலீடு செய்ய வேண்டாம். நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த பழைய நண்பரை சந்தித்து மகிழ்வீர்கள். பெண்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக சற்று நேரத்தை ஒதுக்குவது நல்லது. உங்களின் உடல் நலனில் மிகவும் அக்கறை காட்டுவது சிறப்பு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் வர வாய்ப்புகள் அதிகம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேற்று மதத்தவர் உதவுவார். சிக்கனமாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம். செலவுகள் அதிகமாக வரக்கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். கடகராசி அன்பர்களே, ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். கோவில்களுக்கு சென்று வர நடவடிக்கை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய மீதி பணம் வந்து சேரும். பிள்ளைகளுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். பல பரிசுகளை வென்று வருவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசி அன்பர்களே, தொலைந்து போன பொருள் ஒன்று உங்கள் கைக்கு கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறக்கும். முகம் பளிச்சிடும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் பெருகும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி அன்பர்களே, பெண்களுக்கு கை கால் இடுப்பு வலி நீங்கும். வியாபாரத்தில் நல்ல செழிப்பான சூழ்நிலை உருவாகும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். சுய தொழில் தொடங்க கடனுக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தீர்களே, அது உங்களுக்கு சாதகமாக முடியும். நண்பர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உயரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கிளி பச்சை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று சுமூகமாக முடிய வேண்டிய பிரச்சனை கூட பெரிய அளவில் சென்று முடியும். எனவே மிகவும் கவனமாக இருக்கவும். வீட்டிலுள்ள பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் மிகவும் அக்கறை தேவை. கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனமாக இருக்கவும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, மாமியார் மருமகள் இடையே இருந்த பிரச்சனைகள் விலகும். பண வரவில் இருந்த தாமதம் நீங்கி கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். உடன் பிறந்தவர்களால் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் உண்மையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் இக்கட்டான சூழ்நிலையை ஈஸியாக கையாளுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். அந்தஸ்து உயரக்கூடிய நாளாக அமையும். வீட்டிற்கு உறவினர்கள் வந்து செல்வார்கள். பணவரவு தாராளமாக இருந்தாலும் திடீர் செலவுகளும் ஏற்படும். தேக ஆரோக்கியம் பலப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். மகர ராசி அன்பர்களே, நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அன்பர்களே, காதலர்களின் அன்பு பலப்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசு வகையில் ஆதாயம் உண்டு. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மீனராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை குறையும். வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பமான சூழல் மகிழ்ச்சியான சூழலாக மாறும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.